ஹalleluya, ஹalleluya. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. தேவாதி தேவனே ஸ்தோத்தரிக்கிறேன். பிதாவாகிய தேவனே ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவே ஸ்தோத்தரிக்கிறேன். நல்லவரே உம்மை துதிக்கிறேன். வல்லவரே உம்மை துதிக்கிறேன். வாக்கு மாறாதவரே உம்மை துதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவே உம்மை துதிக்கிறேன். ஹalleluya, ஹalleluya. நன்றி ஆவியானவரே. ஹalleluya, ஹalleluya. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த யூடியூப் ஊழியத்தை தேவன் ஆசீர்வதித்து தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உமக்கு சித்தமானவர்கள் இந்த ஆண்டவர் இந்த யூடியூப் லைவ் பிரேயருக்கு வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஹalleluya. தேவ கிருபைக்காக ஸ்தோத்திரம், தேவ தயவுக்காக ஸ்தோத்திரம், தேவ வல்லமைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அடியேனை ஆட்கொண்டு வழி நடத்த ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஹalleluya, ஹalleluya. நன்றி ஆவியானவரே, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமம் மட்டும் இந்த இடத்தில் மகிமைப்பட ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. ஹalleluya. ஒரு நன்றி பாடல். இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. என்ன நடந்தாலும் நன்றி ஐயா, யார் கைவிட்டாலும் நன்றி ஐயா. என்ன நடந்தாலும் நன்றி ஐயா, யார் கைவிட்டாலும் நன்றி ஐயா. நன்றி, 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 நன்றி. இடைவிடா நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. நிம்மதி தந்தீரே நன்றி ஐயா, நிரந்தரமானீரே நன்றி ஐயா. நிம்மதி தந்தீரே நன்றி ஐயா, நிரந்தரமானீரே நன்றி ஐயா. நன்றி, நன்றி, இடைவிட நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. தேடி வந்தீரே நன்றி ஐயா, தெரிந்து கொண்டீரே நன்றி ஐயா. தேடி வந்தீரே நன்றி ஐயா, தெரிந்து கொண்டீரே நன்றி ஐயா. நன்றி, நன்றி, இடைவிட நன்றி உமக்கு தானே.
என்னை கண்டீரே நன்றி ஐயா, கண்ணீர் துடைத்தீரே நன்றி ஐயா. என்னை கண்டீரே நன்றி ஐயா, கண்ணீர் துடைத்தீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிட நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே. நீதி தேவனே நன்றி ஐயா, வெற்றி வேந்தனே நன்றி ஐயா. நீதி தேவனே நன்றி ஐயா, வெற்றி வேந்தனே நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிட நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே. அநாதி தேவனே நன்றி ஐயா, அரசாளும் தெய்வமே நன்றி ஐயா. அநாதி தேவனே நன்றி ஐயா, அரசாளும் தெய்வமே நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிட நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே. நித்திய ராஜாவே நன்றி ஐயா, சத்திய தீபமே நன்றி ஐயா. நித்திய ராஜாவே நன்றி ஐயா, சத்திய தீபமே நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிட நன்றி உமக்கு தானே, இணையில்லா தேவன் உமக்கு தானே. ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி நன்றி அப்பா. என்ன நடந்தாலும் நன்றி ஐயா, யார் கைவிட்டாலும் நன்றி ஐயா. ஹல்லேலூயா. எதுவுமே உம்மை அல்லாமல் உம்மை மீறி எங்களுக்கு எதுவுமே நடந்து விடாது சுவாமி. யாரும் எங்களை உம்மை மீறி எங்களை கைவிட்டு விட முடியாது சுவாமி. என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் தேவன் அனுமதித்தால் தான் எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் நடக்கும் சுவாமி. அதனால் எதை குறித்தும் நாங்கள் கலங்காதபடிக்கு தேவனாகிய கர்த்தர் எங்களோடு இருக்கிறீர் என்று சொல்லி அந்த பயங்கர விசுவாசத்தோடு தேவனிடத்தில் நாங்கள் சேர்ந்து உண்மையுள்ள பிள்ளைகளாய், நன்றி செலுத்துகிற பிள்ளைகளாய் ஆண்டவரே இருக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. நீர் எங்கள் மேல் கரிசனையுள்ள தேவன், உதவி செய்கிற தேவன், எங்களை காண்கின்ற தேவன் அப்பா. நீர் எங்களை கண்டு கொண்டிருக்கிறீர் சுவாமி. எங்களை வாழ ஆண்டவரை விரும்பி அழைத்திருக்கிறீர் சுவாமி. கர்த்தருக்குள் வாழ்ந்து கர்த்தருக்குள் ஆண்டவரே நாங்கள் மகிழ்ச்சியாய் இருப்பதே கர்த்தருக்கு பிரியம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லியிருக்கிறீர். எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீர் சுவாமி. அதற்காக கோடானு கோடி ஸ்தோத்திரம். இந்த வேளையில் ஆண்டவரே எங்களுக்கு என்ன காரியங்கள் விரோதமாய் செயல்பட்டாலும், விரோதமாக மனிதர்கள் எழும்பினாலும் சாத்தான் எங்களுக்கு பிரச்சனை கொண்டு வந்தாலும் ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் எங்களை ஒன்றும் செய்து விட முடியாது. எந்த சாத்தானும் எங்களை ஒன்றும் செய்து விட முடியாது. ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் எங்களோடு இருக்கிறீர், எங்களை காத்து கொண்டிருக்கிறீர். இயேசப்பா, அதற்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இந்த நேரத்திலே பூமியின் நியாயாதிபதியாய் தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்தில் வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய நியாயாதிபதியார் தேவன். ஹல்லேலூயா. God's voice, pray for our change of places. Hallelujah, hallelujah. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆவியானவரே ஸ்தோத்திரம். பரிசுத்த தெய்வமே ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே ஸ்தோத்திரம். மகிமையின் பிதாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீ கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீ பேசுகிற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே. Pray for our change of places. Hallelujah. தேவனாகிய கர்த்தருடைய சித்தத்திற்கு ஆண்டவரே இந்த காரியத்தை, அவர்கள் கேட்டிருக்கிற காரியத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆவியான கர்த்தர், ஹல்லேலூயா, அந்த பிள்ளைகள் இருதய ஓ ரீதோ ரபா ரீ கரபா என்ன சிந்தித்து ஓ தாப்பா ரீ கராமா ரா கரபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பிரசன்னம் ஹல்லேலூயா இருக்க வேண்டும் என்று ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே. ஹல்லேலூயா. கர்த்தர் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். அவர்களுடைய தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய் அவர்கள் இருக்க வேண்டும் என்று செபிக்கிறேன் ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன் சுவாமி. அவர்கள் என்ன நினைத்து கொண்டிருக்க, அது எந்த காரியமானாலும் அந்த இடத்தில் தேவன் நாமம் மகிமைப்படணும் சுவாமி. ஆண்டவரே, அவர்கள் நினைத்து ஓ ரிபோ ரபா ரீ கரபா சுபா ரிபா ரபா ரீ கரபா. ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் மலர பண்ணுகிற தேவன் நீராயிருக்கிறீர் இயேசப்பா. எல்லா காரியங்களும் தேவன் மலர பண்ண கொண்டு இருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எதை குறித்து நினைத்து ஆண்டவரே அவர்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ சுவாமி, அந்த காரியத்தில் தேவன் ஒரு உன்னத உயர்வை கொடுக்க வேண்டும் என்று செபிக்கிறோம். எல்லா தடுக்கிற காரியங்கள், தடுக்கிற எல்லா காரியங்களும், எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தில் முறியடிக்கப்பட வேண்டும் என்று செபிக்கிறோம் இயேசப்பா. தேவனாகிய கர்த்தர் அந்த பிள்ளைகளை ஹல்லேலூயா, ஹல்லேலூயா பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவர்களுடைய சித்தம், தேவனுடைய சித்தம் அவர்கள் வாழ்க்கையில் நிறைவேற உதவி செய்யுங்க. ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பூமியின் நியாயாதிபதி 82ஆம் சங்கீதத்தில் பேசுகிறார். தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார், தேவர்களின் நடுவிலே அவர் நியாயம் விசாரிக்கிறார். திருப்ப இதே அதிகாரம் தான் வந்திருக்கு. என்னன்னா, தேவ சபையில தேவன் எழுந்தருளி. தேவ சபையில் யார் இருப்பா? தேவன் தான் இருப்பார், தேவன் தான் இருப்பார். ஆனா தேவர்கள் நடுவில அவர் நியாயம் விசாரிக்கிறார்னா, தேவர்கள் யாரு? தேவ சபையில நம்ம சபை, தேவ ஜனமா நாம உட்கார்ந்துருக்கோம். நம்ம நடுவில் அவர் என்ன பண்றாரு? நியாயம் விசாரிக்கிறார். ஏன்னா நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் நியாயம் கேட்குறோம் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே, நான் செஞ்சது இது நியாயம், அவங்க தப்பாக செஞ்சிட்டாங்க, அவங்க கரெக்டாக இல்லை, அவங்க என்னை குறை சொல்லிட்டாங்க, அவங்க என்னை திட்டிட்டாங்க, அவங்க கிட்ட இதை வாங்கிட்டாங்க, அதை வாங்கிட்டாங்க, அவங்க இப்படி திட்டிட்டாங்க, பேசிட்டாங்க, என்னை குற்றப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறத ஆண்டவர் கவனிச்சிருக்கிறார். அதனால நியாயம் விசாரிக்கும்படியாக தேவன் வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் சொல்றார், எது வரைக்கும் நீங்கள் அநியாயத்தை தீர்ப்பு செய்து துன்மார்க்கருக்கு முகதாட்சிணியம் பண்ணுவீர்கள்? ஆண்டவர் தேவசபையில கேட்கிறார், எது வரைக்கும் நீங்கள் அநியாயத்துக்கு தீர்ப்பு செய்வீங்கன்னு கேட்க. அப்ப அநியாய தீர்ப்பு அது சபையில் நடந்துட்டு இருக்குதுன்னு தான் அர்த்தம். அப்ப அநியாயமான சபையில தீர்ப்பு சொல்லிட்டு இருந்தா அதை ஆண்டவர் பார்த்து எச்சரிக்கிறாரு. அதுக்கு யாரு மேய்ப்பனா இருப்பாரோ, யார் அந்த தலைமையில் உட்கார்ந்து அநியாயம் தீர்ப்பு செஞ்சிட்டு இருக்கிறத குறிச்சு தேவன் எது வரைக்கும் நீங்க இப்படி அநியாயமா தீர்ப்பு செய்துட்டு இருப்பீங்க அப்படின்னு கேட்கிறாரு. துன்மார்க்கருக்கு முகதாட்சிணியம் பண்ணுவீங்களா? முகதாட்சிணியம் பார்க்கக்கூடாது கர்த்தர் சொல்லியிருக்காரு. ஆனா என்ன பண்றாங்க அவங்க? உட்காந்து துன்மார்க்கருக்கு முகதாட்சிணியம் பண்ணி நியாயக்கேடு, நியாயம் இல்லாததை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால அவர் சொல், ஏழைக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் நியாயம் செய்து சிறுமைப்பட்டவனுக்கும் திக்கற்றவனுக்கும் நீதி செய்யுங்கள். கர்த்தர் அட்வைஸ் கொடுக்குறாரு பாருங்க. நீங்க எப்படி இருக்கணுமா? ஏழைன்னு பார்க்கக்கூடாது, திக்கற்ற பிள்ளைன்னு பார்க்கக்கூடாது, சிறுமைப்பட்டவன் பார்க்கக்கூடாது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி நியாயம் செய்யணும்னு ஆண்டவர் சொல்றார். ஹல்லேலூயா. ஏழை பணக்காரருக்கு ஒரு நியாயம், துன்மார்க்கருக்கு ஒரு நியாயம், பலத்தவனுக்கு ஒரு நியாயம், ஜனக்கூட்டம் பெருத்தவனுக்கு ஒரு நியாயம். அந்த மாதிரி போகாதபடிக்கு ஏழையா இருக்கிறவங்களுக்கு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி நியாயம் செய்யணும்னு ஆண்டவர் சொல்றார். ஹல்லேலூயா. பலவீனனையும் எளியவனையும் விடுவித்து துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவியுங்கள் என்று கர்த்தர் அந்த மேய்ப்பனுக்கு சொல்லுகிறார். அறியாமலும் உணராமல் இருக்கிறீர்கள், அந்தகாரத்திலே நடக்கிறார்கள், தேசத்தின் அஸ்திபாரங்கள் எல்லாம் அசைகிறது. பார்த்தீங்களா? தேவ சபையில் உட்காந்துட்டு நம்ம அநியாய காரியங்களை செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகுதாமா, அந்தகாரத்துல நடக்கிறாங்களா, தேசத்தின் அஸ்திபாரங்கள் அசைதான். இவங்க பண்ற அநியாயத்தின் நிமித்தம் தேசத்தினுடைய அஸ்திபாரமே அசைதுன்னு போறார். நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாம் உன்னதமான மக்கள் என்றும் நான் சொல்லி இருந்தேன். ஆனாலும் நீங்கள் மனுஷரை போல் செத்து லோக பிரபுக்களில் ஒருவனை போல் விழுந்து போவீர்கள். நான் எப்படி சொன்னேன்? உங்களை தேவர்கள்னு சொன்னேன், நீங்க உன்னதமானவர்கள் பிள்ளைகள்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்தகாரத்தில் நடக்கிறீர்கள். அதனால தேசத்தின் அஸ்திபாரங்கள் எல்லாம் அசைகிறது. அதனால் நீங்கள் மனுஷரை போல செத்து, நீங்க தேவர்கள் கிடையாது, தேவ பிள்ளைகள் கிடையாது, நீங்க சாதாரண மனுஷங்களை போல செத்து லோக பிரபுக்களில் ஒருவனை போல விழுந்து போவீர்கள். நீங்க எப்படி போவீங்களா? விழுந்து போவீர்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அதனால துன்மார்க்கருக்கு தயவா பேசக்கூடாது, பணக்காரருக்கு தயவா பேசக்கூடாது, திடன் இல்லாதவங்களுக்கு, திடன் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு தயவு பேசணும். அப்படி ஆண்டவர் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தயவா பேசணும், எளியவர்களுக்கு பேசணும், பலவீனருக்கு பேசணும். இப்படி விட்டுட்டு நம்ம காரியத்தை மாற்றி நியாயம் செய்கிற ஜனங்களை குறித்து தேவன் பேசுகிறார். தேவ சபையில் நியாயம் சொல்லி கொண்டிருக்கிற பிள்ளைகளே, நீங்கள் ஜனத்துக்கு தகுந்த மாதிரி, பணத்துக்கு தகுந்த மாதிரி, ஆடம்பரத்துக்கு தகுந்த மாதிரி, எல்லா சொத்துக்கு தகுந்த மாதிரி, ஜனக்கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நியாயம் செய்யாதிருங்கள். நீங்கள் அந்தகாரத்தில் நடக்கிறீர்கள். அதனால் அஸ்திபாரம், பூமியின் அஸ்திபாரம் அசைகிறது. நீங்கள் தேவர்கள் அல்ல, மனுஷர்களைப் போல செத்து லோக பிரபுக்களில் ஒருவனைப் போல விழுந்து போவீர்கள் என்று கர்த்தர் எச்சரிக்கிறார். ஹல்லேலூயா. அதனால் தேவனே எழுந்தருளும், பூமிக்கு நியாயம் தீர்ப்பு. அதனால அந்த மேய்ப்பர்கள் எல்லாம் அப்படி பண்றதுனால, மேய்ப்பர்கள் மட்டுமில்ல, அந்த தலைவர்கள், அந்த கூட்டம் யாரெல்லாம் நியாயம் விசாரிச்சுட்டு இருக்காங்களோ அவங்கெல்லாம் அப்படி அல்ல. அவன் சொல்றார், தேவனே எழுந்தருளும், நீங்க தேவனே வந்து நியாயம் செய்யுங்க, பூமிக்கு நியாய தீர்ப்பு செய்யுங்கள், நீரே சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டு. அவர் சகல ஜாதிக்கு எஜமானர் யாரு? கர்த்தராகிய தேவன். நீரே நியாயம் செய்யுங்கப்பா, பூமிக்கு மற்ற மனுஷர் கையில் ஒப்பு கொடுக்காதீங்க, அவங்கெல்லாம் சரியா நியாயம் செய்யறது இல்லைன்னு ஆண்டவர்கிட்ட இந்த வார்த்தை சங்கீதம் 82ஆம் வசனத்துல ஆசாபின் சங்கீதம் வருது. அப்போ பூமியின் நியாயாதிபதி யாரு? கர்த்தர்கிட்ட மட்டும்தான் நம்மளோட நியாயம் கிடைக்கும், மனுஷர்கிட்ட நியாயம் கிடைக்காது. ஏன்னா அவங்க தேவர்கள் போல் அவர் இருந்தாலும் அவர்கள் மனுஷர்கள் என்று கர்த்தர் கூறுகிறார். ஹல்லேலூயா. அதனால் மற்றவர்களை நம்பி நீங்கள் மோசம் போகாதிருங்கள். அவர்கள் நமக்கு நியாயம் செய்வார், அவர் நமக்காக பேசுவார், நமக்காக வழக்காடுவார், அவர் நம்முடைய ஜனம், நம்முடைய பிள்ளை, நம்முடைய சொந்தம் என்று சொல்லி எந்த மனுஷனை நம்பி ஏமாந்து போகாதீர்கள் என்று கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாய் சொல்லுகிறார். அதனால் தேவ ஜனமே, பத்திரமாயிருங்கள், பாதுகாப்பு இருங்கள், தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். மனுஷனை நம்புவதை காட்டிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பது நல்லது என்ற வார்த்தையின்படியாக கர்த்தரை மாத்திரமே சார்ந்திருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். தேவன் தாமே பலப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே. ஹல்லேலூயா. உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில்தான் மகிழ்ச்சி அடைகிறோம். உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில்தான் மகிழ்ச்சி அடைகிறோம். தாழ்மையில் அடிமையை நோக்கி பார்த்தீரே, தாழ்மையில் அடிமையை நோக்கி பார்த்தீரே, உயர்த்தி மகிழ்ந்தீரே, ஒரு கோடி ஸ்தோத்திரமே. உயர்த்தி மகிழ்ந்தீரே, ஒரு கோடி ஸ்தோத்திரமே. உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில்தான் மகிழ்ச்சி அடைகிறோம். உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில்தான் மகிழ்ச்சி அடைகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். நாங்கள் சிறுகவும் தேவன் பெருக வேண்டும் என்று செபிக்கிறோம். துதிகன மகிமையெல்லாம் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன்.